ஐயாவுக்கு, நெறியாளருக்கு, அதாவது Jaya Plus மூலம் சமூக அவலங்களை சாட்டை அடியால் குடிக்கிற உங்களுக்கு உங்க மற்றும் துறைசார் பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய சிறை சார்ந்த வணக்கம்.
சூரிய சூரியநாராயண ஐயா, சூரியநாராயணன் கொஞ்சம்
நீங்க அருமையா சாட்டை அடி கொடுத்தீங்க. அதாவது இந்த திராவிட மாடல்ல கள்ளசாராயம் குடிச்சா கள்ளத்தனமா பத்து லட்சம், ஆனா காவல்துறை அதிகாரி பணியில இருந்து போனா அஞ்சு பைசா கிடையாது. ஆனா இது வந்து இதுதான் திராவிட மாடல். இந்த திராவிட மாடல்ல சமூகத்துல அதாவது ஈவன் அம்மா இருந்த வரைக்கும் சட்டம் ஒழுங்கு மிக மிக சிறந்த முறையில் இருந்துச்சு. நான் எடப்பாடி இருந்த போது இருந்தது சத்தியமாக சொல்ல மாட்டேன். எடப்பாடி இருந்த போது சட்டம் ஒழுங்கு சீர்கேட ஆரம்பித்தது. இன்னைக்கு ரொம்ப சட்டம் ஒழுங்கு சந்தை சிரிக்குது. அதாவது ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர் முதல்வர் தொகுதியில படுகொலை செய்யப்படுகிறார். இதற்கு கமிஷனர் சொல்றாரு, என்ன சொல்றாரு? பழிக்கு பழி, முன் பழி, அந்த கொலைக்கு பழி வாங்கினாங்க. அப்ப அந்த கொலைக்கு திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் சம்பந்தப்பட்டு இருந்தா ஏன் ஆட்சி எடுக்கல? அப்ப உளவுத்துறை தூக்கிட்டு இருக்கா. உளவுத்துறை என்ன பண்ணுது? உளவுத்துறை திமுக மந்திரிகளுக்கு உளவுத்துறையும் திமுக மந்திரிகளுக்கு காவல்துறையும் டெய்லி சல்யூட் பண்ணிட்டு அவங்களுக்கு காவல் காப்பது ஏன் காவல்துறைக்கு மக்களோட வரிப்பணமா? ஏன் ஒரு ஆப்ஷனை காப்பாற்ற முடியலையா? யாருமே துப்பு கொடுக்க முடியல. இன்னும் சொல்ல போனா செல்வ பெருந்தகை இவரோட கூட்டணி கட்சி ஒப்புக்கு சொப்பு பத்து பேரை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காரு. புலத்து சொல்றாரு. இதுக்கு ஒரு முதல்வர் பதில் சொல்ல வேணுமா? திமுக நெல்லையில இவரு ஜெயக்குமார் தன்சிக்கு கொலை செய்யப்பட்டார். இது வரைக்கும் யாருமே கண்டுபிடிக்கல. இங்க அதுக்கு அதுக்கு மக்கள் காரி துப்புகிறாட்டு. இப்ப முதல்வர் தொகுதியில அவர் வீட்டு வாசலிலேயே ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவரை சுட்டு கொல்றாங்க, கத்தியால குத்தி கொல்றாங்க ஒரு கும்பல். அப்ப இந்த கும்பல் வர்றது உளவுத்துறை கோட்டை விட்டுதான். அப்ப சென்னை என்கிற ஒரு மாநகரத்துல தொழிலதிபர்கள், முதலீட்டாளர்கள், வெளிநாட்டினர், மிக மிக பெரிய அதிபர்கள் இங்க வர்ற இடம். அப்ப இங்க வருவாங்களா? முதலீடு செய்வாங்களா? கடத்தல் இருக்கிறது. மதுரையில மாணவர் கடத்தல் செய்து ரெண்டு கோடி கேட்கறாங்க. இப்ப இதனால இதுக்காக ஒரு போலீஸ் அதிகாரியை மாற்றுவதால் உங்களுக்கு என்ன தீர்வு கிடைக்கும்? அப்ப போலீஸ் அதிகாரியை நீங்க பணக்காயா யூஸ் பண்றீங்க. நான் என்ன சொல்றேன், போலீஸ் அதிகாரிகள் ஆளுங்கட்சி தலைவர்களுக்கும் ஆளுங்கட்சியினருக்கும் சல்யூட் அடிப்பதை நிறுத்த வேண்டும். அப்படி நிறுத்தாத வரைக்கும் ஆளுங்கட்சி இப்படிதான் செய்யும்.
சரி
போலீஸ் அதிகாரிகள் அவங்க ஐபிஎஸ் அதிகாரிகள் ஐயா. இன்னும் சொல்ல போனா இன்னும் சொல்ல போனா அதாவது நார்கோ நார்கோ டெரரிஸ்ட் இது ஒரு லீக்கலா இருக்கு.
சரி ம்
இரண்டு நாள் முன்பு சென்னையில் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருட்கள் கடத்தப்பட்டு பிடிக்கப்பட்டிருக்கு. அதாவது தமிழக போலீஸ் ஒன்றும் இல்ல, மத்திய போலீஸ் பிடிக்குது. ஜாஃபர் சாதிக் என்கின்ற திமுகவினரை மத்திய போலீஸ் பிடிக்குது, மத்திய போதைப் பொருள் பிடிக்குது. ஆனா அவர் பத்து வருடங்கள் முன்பு போதைக்காக கைது செய்யப்பட்டார். அவர் மாநில அரசு அதிக ஒரு போஸ்ட் கொடுக்குறாங்க, ஏன் செக் பண்ண மாட்டாங்களா?
சரி
அப்ப இதுல வந்து என்ன செய்யலாம், ஈட்டி பாதுகாப்பிற்காக ஆயிரக்கணக்கான போலீஸ் அதிகாரிகளை நீங்கள் பகடைக்காக யூஸ் பண்றீங்க, அதுவே தப்பு.
சரி
நான் என்ன கேக்குறேன், கள்ளச்சாராய குடிச்சு இறந்து போனதுக்கு பத்து லட்சம் கொடுக்கலாம். ஆனா எல்ஐசி பாலிசி அவன் சொன்னா, யோ நான் எல்ஐசி பாலிசி எடுக்கலாம்யா, கள்ளச்சாராய குடிச்சா எனக்கு பத்து லட்சம் கொடுக்கையா. இது யார் அப்பன் வீட்டு பணம்? நீங்க வரி கட்டும் அப்பன் வீட்டு பணம், நான் வரி கட்டும் அப்பன் வீட்டு பணம்.
சரி
உதயநிதியோட அப்பன் வீட்டு பணம் இல்ல, திமுக அப்பன் வீட்டு பணம் இல்ல.
சரி, கரெக்ட் கரெக்ட்.
இதை மக்கள் புரிஞ்சுக்கணும்.
சரி இருங்க சூரியநாராயணன் சார், கொஞ்சம் ரெண்டாவது வாரம் ரெண்டாவது வாரம் நீங்க அப்படியே இணைப்புல இருங்க.
இன்னொரு
சூரியநாராயணன் இணைப்புல, சூரியநாராயணன் ரொம்ப ரொம்ப நிதானம்.
இல்ல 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 இன்னொன்னு இல்ல சின்ன சொல்றேன், நான் இன்னொன்னு சொல்றேன்.
ம்
இப்ப இப்ப நமது போலீஸ் கமிஷனர் திரு அருண் வந்திருக்கார், அவருக்கு வாழ்த்துக்கள். ஆனா அவர் ஒன்று சொன்னாரு, கரை படித்த காவல் அதிகாரிகளை நான் நீக்குவேன் இருக்காரு.
ரைட், சரி,
அதை செய்தாரா? செய்ய வேண்டும். அப்படி செய்தாலே கஞ்சாலாம் போயிடும்.
நிச்சயமாக எடுத்து சரி
இப்ப இல்ல ஒரு நிமிஷம், இப்ப காலேஜ் வாசல்ல கஞ்சா விற்கிறான்னு சொல்றாங்க, எல்லா இடத்துலயும் போதைப்பொருள் விற்கிறாங்க.
சரி,
ஏ இது காவல்துறை அந்த ஸ்டேஷன் தெரியாதா?
கண்டிப்பா
செவ்வியம் காவல் நிலையத்திலிருந்து இருநூறு மீட்டர்ல தான் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்.
கண்டிப்பா
ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர் செவ்வியம் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து இருநூறு மீட்டர்ல கொலை கொலை செய்திருக்காங்க.
கண்டிப்பா
நான் என்ன கேட்கிறேன், Jaya Plus நிகழ்ச்சி மூலமா காவல்துறை ஆணையருக்கு நான் வேண்டி கேட்கறது என்னன்னா, இப்ப ஸ்விக்கி சொமாட்டோன்னு அவங்க வராங்க இல்லையா, அவங்கள கண்காணிக்க மாட்டீங்களா?
எடுத்துக்கொள்கிறேன், எடுத்து
ஸ்விக்கியோட பசங்க ஸ்விக்கி அப்படின்னு ஒரு வீட்டுக்கும் அவங்களை காவல் நிலைகளில் ரிஜிஸ்டர் பண்ண வைக்கலாம், புரியுதுங்களா?
சரி. இப்போ நீங்க ஆ சரி
அதே மாதிரி ரெண்டு குற்றம் செய்தவரை வாரம் ஒருதரை குற்றவாளிகளை அந்தந்த போலீஸ் ஸ்டேஷனில் கையெழுத்து போட வைக்க வேண்டும்.
சரி, கண்டிப்பா கண்டிப்பாக
ஆனா ஈஸியா பெயில் கிடைச்சது.
சூரிய
அதாவது உண்மையாகவே இந்த Jaya Plus மூலம் நான் என்ன சொல்றேன்னா, இப்ப திமுகவுடைய குறுநில மன்னர்கள் சொல்லுவாங்க, அதாவது மாவட்டத்தில் உள்ள ஆளுங்கட்சியினர் அராஜகத்தை கட்டுப்படுத்தினாதான் முதல்வர் இதற்கு தீர்வு. இதன் மூலம் ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷன்லயும் ஆளுங்கட்சியினர் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்த அந்தந்த எஸ்பிக்கள் அனுமதிக்க கூடாது. ஒவ்வொரு கள்ளச்சாராயத்தையும் கஞ்சாயையும் கண்டுபிடிக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கு குறைந்தது ஒரு லட்சமாவது பரிசு கொடுக்கணும். இதே மாதிரி காவல்துறை அதிகாரிகளை மோட்டிவேட் செய்து அவர்களை மக்களுக்காக, இந்த அரசு நோட்டுக்காகவும் ஓட்டுக்காகவும் போட்டு தள்ளுவதற்காகவும் இல்லாமல் நாட்டுக்காக இந்த முதல்வர் செயல்பட்டால் நாடு சுபிட்சமடையும், தமிழகம் வளர்ச்சி அடையும்.
நிச்சயமாக
இதற்கு காவல்துறையில் ஆளுங்கட்சியினருடைய தலையீடை இந்த Jaya Plus மூலம் நான் நமது முதல்வரை, தளபதி அவர்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
நிச்சயமாக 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 எடுத்துக்கொள்கிறேன்.
நிச்சயம் இதுதான் ஒரே சொல்யூஷன். அப்பதான் அடுத்ததனை இருபத்தஞ்சு எம்எல்ஏ சீட்டால் கிடைக்கும்.
சரி,
இல்லை என்றால் மக்கள் முழுவதும் புறக்கணித்து விடுவார்கள்.
நிச்சயமாக.
ஏன்னா மக்களுக்கு இப்ப உள்ள கம்யூனிகேஷனை வச்சு இந்த அராஜகத்தை, ஏன்னா இல்ல இல்ல அஞ்சு வருஷத்துக்கு முந்தி கம்யூனிகேஷன் இல்ல, இப்ப கம்யூனிகேஷன் மிகப்பெரிய லெவலில் வந்திருக்கு.
நன்றி திரு சூரிய நாராயணன். நன்றி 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 நன்றி. சரி, போதும். சரி சரி, ரைட்,
இதை உளவுத்துறை முழுவதுமாக அரசியல் பழிவாங்கலுக்கு பயன்படுத்தாமல் மக்களுக்காக பயன்படுத்தினால் மக்கள் நிம்மதியாக இருப்பார்கள்.
சரி, நன்றி ஐயா, எடுத்துக்கொள்கிறேன். நேயர்களே, தமிழ்நாட்டில் போதும் ஐயா, போதும்.
எப்பொழுது தமிழக மக்கள் நிம்மதியை இழக்கிறார்களோ அப்பொழுது அந்த ஆட்சியை அகற்றி விடுவார்கள்.
ஆ,
இது முதல்வருக்கு Jaya Plus மூலம் நான் வேண்டி விரும்பி கேட்கிறது.
ஓகே, சரி.